இவங்களோட பேர் பபிசா, ஏஜ் பதினாறு, தைராய்டு பிரச்சனையும் அவங்களுக்கு இருக்குது. டே ஒனில் நூற்றி நாலு கிலோ இருந்தாங்க. டே பதினஞ்சில் மூணு கிலோ வெயிட் லாஸ் பண்ணி நூற்றி ஒரு கிலோ வந்தாங்க. டே தேர்ட்டியில் நாலு கிலோ வெயிட் லாஸ் பண்ணி நூறு கிலோ வந்திருக்காங்க. டே ஃபார்ட்டியில் அஞ்சு கிலோ வெயிட் லாஸ் பண்ணி தொண்ணூற்றி எட்டு புள்ளி எட்டு கிலோ வந்திருக்காங்க. அதாவது நாற்பது நாளில் அஞ்சு கிலோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களோட பேர் கலைவாணி, வயது நாற்பத்தி எட்டு, பியூர் வெஜிடேரியன். டே ஒனில் எண்பத்தி மூணு கிலோ இருந்தாங்க. டே நாற்பதில் எழுபத்தி எட்டு கேஜி வந்திருக்காங்க. அதாவது ஃபார்ட்டி டேஸில் அஞ்சு கிலோ வெயிட் லாஸ் பண்ணாங்க. இவங்க வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக எந்த ஒரு டேப்லெட்டோ மெடிசனோ சப்ளிமெண்ட்டு எதுவுமே எடுத்துக்கவே இல்லை. அவங்க வீட்டு கிச்சனில் இருக்கிற பொருட்களை வச்சு அவங்களுக்கு எப்படி வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுத்தேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற டீட்டெயில்ஸை எனக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கலாம், பிசிஓடி, இர்ரெகுலர் பீரியட்ஸு, மூட்டு வலி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே உங்களால் வெயிட் லாஸ் பண்ண முடியும். ஒரு ஃபாலோ அப்பு, கைடன்ஸு, மோட்டிவேஷன் இதெல்லாம் எதுவுமே இல்லாதனால தான் உங்களாலேயும் வெயிட் லாஸ் பண்ண முடியாமல் ரொம்பவும் சிரமப்பட்டு இருக்கீங்க. நான் உங்களுக்கு டயட் சார்ட் கொடுத்து டெய்லி பேசிஸில் நீங்கள் என்னென்ன சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் நான் உங்களை ஃபாலோ பண்ணி மோட்டிவேஷன் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். உணவின் மூலமாகவே நாம் எப்படி வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன். ஸோ யாரெல்லாமே வெயிட் லாஸ் பண்ண முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.